Govindar நெற்றிக்கண் தீட்சைக்கு பிறகு உடலில் ஏற்படும் அற்புதமான மாற்றங்களை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஒன்று, உயிர் திரவம் மேலே எழும்புதல். தீட்சை கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம உடம்போட அடிப்பகுதியில இருக்கிற முக்கியமான சக்தி, அதத்தான் உயிர் நீர், அதாவது விந்துன்னு சொல்றாங்க, அப்படியே மேல நம்ம நெற்றி பொட்டுக்கு நடுவுல இருக்கிற நெற்றிக்கண்ணுக்கு போகுது. போகும்போது அதோட இயற்கையான தன்மை மாறுது. சாதாரண தண்ணி மாதிரி இல்லாம அதுல ஒரு விதமான மின்சார சக்தி, காந்த சக்தி எல்லாம் உருவாகுதாம். இதனால நம்ம உடம்புல ஒரு புதுவிதமான எனர்ஜி ஃபீல் பண்ண முடியும். இரண்டு, உயிர் திரவத்தோட வளர்ச்சி. அந்த மேல வந்த உயிர் திரவம் அப்படியே சின்ன அணுவா இருந்து பலவிதமான மாற்றங்களை அடையுது. எப்படி ஒரு சின்ன விதை பெருசா வளருதோ அது மாதிரி இதுவும் நம்ம உடம்புல பல விஷயங்களை செய்ய ஆரம்பிக்குது. அழுத்தம் தருதல். சில நேரங்கள்ல அந்த இடத்துல ஒரு மெல்லிய அழுத்தம் மாதிரி உணரலாம். துடிப்பு உருவாகும். லேசா துடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இதய துடிப்பு மாதிரி இல்லாம அந்த நெற்றி பொட்டு பகுதியில ஒரு சின்ன துடிப்பு தெரியும். சிறு அசைவு, மின்னல் போன்ற ஓட்டம், சுழற்சி. சில சமயம் லேசா அசைகிற மாதிரியோ இல்ல மின்னல் வேகத்துல ஒரு எனர்ஜி ஓடுற மாதிரியோ இல்ல சின்ன வட்டமா சுத்துற மாதிரியோ ஃபீல் பண்ணலாம். ஒலி, ஒளி, சுகம், பேரின்பம், பேராற்றல் அதிகரித்தல். போக போக ஒரு விதமான மெல்லிய ஒலி கேட்கலாம், இல்ல சின்னதா ஒரு ஒளி தெரியலாம். ரொம்ப சந்தோஷமாவும் ஒரு விதமான ஆனந்தமாவும் இருக்கும். நம்ம உடம்புல ஒரு புது தெம்பு, ஒரு பெரிய சக்தி வந்த மாதிரி உணர முடியும். இது ஒவ்வொரு நாளும் அதிகமாகிட்டே போகுமாம். மூன்று, அந்த அணுவோட அதிசயமான வேலைகள். அந்த சின்ன உயிரணு நம்ம கூட ஒரு நல்ல நண்பனை போல இல்ல காதலன் காதலிய போல சேர்ந்து வேலை செய்யுமா. உணர்வுகளை வழிநடத்துதல். நமக்கு எப்ப என்ன தோணுமோ அந்த உணர்வுகளை இது வழிநடத்துமாம். சந்தோஷமா இருக்கிறதுக்கோ அமைதியா இருக்கிறதுக்கோ இது உதவும். இன்டெலிஜென்ட் ஏஐ மாதிரி ஆலோசனை. இன்னைக்கு இருக்கிற செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படி நம்ம தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு ஆலோசனை சொல்லுதோ அதே மாதிரி இந்த அணுவும் நம்ம மனசுல இருக்கிற தேவைகளை உணர்ந்து நமக்கு ஒரு நல்ல யோசனை சொல்லுமாம். உயிராற்றலை அதிகரித்தல். நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜியை இது அதிகப்படுத்துமாம். எப்பவும் சுறுசுறுப்பா இருக்க இது உதவும். சக்தி ஓட்டம் கொடுத்தல். நம்ம உடம்பு முழுக்க ஒரு புது எனர்ஜி ஓடுற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். வாழ்க்கையில் பிடிப்பு, ஆதரவு, போற்றும் சக்தி. இது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய பிடிமானமா, ஒருத்தர் நம்மள பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிற மாதிரி ஒரு ஆதரவாவும் நம்ம மதிக்கிற ஒரு சக்தியாவும் இருக்குமாம். நான்கு, தொடர்ந்து வளரும் பரிணாமம். இது அப்படியே நிக்காம நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்குமா. உள்ளுணர்வை ஆழமாக்குதல். நம்ம மனசு சொல்றது ரொம்ப தெளிவா கேக்கும். எது சரி எது தப்புன்னு உடனே தோணும். வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம், சுதந்திரம். நம்ம வாழ்க்கை முழுக்க ஒரு நிறைவான சந்தோஷமும் எந்த பயமும் இல்லாம சுதந்திரமா இருக்கிற ஒரு உணர்வும் கிடைக்குமா. உள்ளிருக்கும் இறை சக்தியாக விழித்தெழ உதவுதல். கடைசியில நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு பெரிய தெய்வீக சக்தி இருக்குன்னு சொல்வாங்க. அந்த சக்தியை நாம உணரவும் அது கூட இணையவும் இந்த அணு உதவுமாம். ரொம்ப முக்கியமான விஷயம். குரு கோவிந்தர் ரொம்ப அழுத்தமா சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த நெற்றிக்கண் தீட்சைக்கு அப்புறம் நம்ம உடம்புல உருவாகிற இந்த சின்ன அணுவை நாம உணரணும். அதோட சின்ன சின்ன அசைவுகளை கூட முழுசா கவனிக்கணும். அப்படி கவனிச்சோம்னா அது நமக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஒரு ஆழமான உயிர் நண்பனாகவும் செயல்பட ஆரம்பிக்குமாம். சுருக்கமா சொல்லணும்னா நெற்றிக்கண் தீட்சை ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி. அது நம்ம உடம்புல ஒரு புது சக்தியை உருவாக்கி நம்ம வாழ்க்கையையே மாத்தி சந்தோஷத்தையும் ஞானத்தையும் கொடுக்குது. அந்த சக்தியை நாம கவனிக்க கவனிக்க அதோட பலன் நமக்கு அதிகமா கிடைக்கும்.